சுவாமியே சரணமையப்பா. அத்துவித வஸ்துவாய் ஆதி பரமாத்மனாய் அசலனாய் அகுணகுணனாய் அமரருக்கு அதிபனாய் அடியவர்க்கு எளியனாய் அரிகரர்க்கு ஒரு மைந்தனாய் சுத்த சத்துவ பர பிரம்ம சாட்சாத்கார ஜோதியாய் தோன்றும் முந்தன் துரியலீலா வைபவங்கள் பல என்று மறை சொல்கின்றதேதுமறியேன். பித்தனாய் நினது புகழ் பேசி திரிந்து நின் பெருமையை நினைந்து பாடி பிதற்றுகின்றேன் நின் பெரும் கோயில் எய்தினேன் பிழை பொறுத்தாள வருவாய். இன்றைக்கு கார்த்திகை மாதம் பிறந்துவிட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவிலினுடைய திருநடை திறக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் அந்த சபரிமலை ஐயப்பனை வேண்டி மாலை அணிந்து விரதம் மேற்கொள்ளக்கூடிய நாள் இன்று தொடங்குகிறது. கலியுகத்தினுடைய கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ தர்மசாஸ்தா. பகவான் சாஸ்தாவினுடைய அவதார வைபவங்கள்ல மிக மிக முக்கியமானதாக இருக்கக்கூடியது சபரிமலையிலே இருக்கக்கூடிய மணிகண்டனினுடைய அவதாரம். பகவான் சாஸ்தாவே நேரடியாக வந்து இந்த சபரிமலை இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய பந்தள மன்னர்கிட்ட அவர் வளர்ந்தார். இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நல்வழியினை காட்ட வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும், தர்மத்தை அவர்களுக்கு போதிக்க வேண்டும், நல்லோர்களை வாழ்வித்து அவர்களுக்கு வேண்டியதை எல்லாத்தையும் கொடுத்து அவர்களோடு இருந்து இறை வழிபாட்டினை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்திலே மணிகண்டனாக அவதாரம் செய்தவர் ஸ்ரீ தர்மசாஸ்தா. இந்த தர்மசாஸ்தாவினுடைய மகிமைகள் சொல்லில் அடங்காதது. பகவான் ஐயப்பனை உறுதியாக வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் கிடைக்கும். அந்த பக்தர்களுக்கு என்ன தேவையோ அதனை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கக்கூடியவர் பகவான் ஸ்ரீ ஐயப்பன். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு ஆண்டுதோறும் பல்வேறு விதமான பக்தர்கள், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், பல லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு ஆண்டுதோறும் சென்று கொண்டே இருக்கிறார்கள். கடுமையான விரத விதிகளை கடைபிடித்து அந்த பகவானை தங்களுடைய இஷ்ட தெய்வமாக ஏற்று ஒவ்வொரு ஆண்டும் சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வருஷமும் கூட்டங்கள் அதிகரிக்கிறதே தவிர குறைஞ்ச பாடே இல்லை. ஒவ்வொரு வருஷமும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அந்த பகவான். அப்ப அப்படிப்பட்ட லீலைகளை எல்லாம் அந்த பக்தர்களினுடைய வாழ்விலே கொடுத்து கொண்டு இருக்கிறதால மட்டும்தான் அந்த பகவானை பார்ப்பதற்காக ஏராளமான கூட்டங்கள் சபரிமலையை நோக்கி படையெடுத்து கொண்டே இருக்கிறது. என்ன தேவையோ அதை கொடுப்பார். ஆனால் நியாயமான கோரிக்கைகளாக இருக்க வேண்டும். உங்கள் மேல உண்மையான நம்பிக்கை வைத்து, பகவானின் மேல உறுதியான பக்தியை வைத்து, உண்மையான விரதத்தினை நீங்கள் கடைபிடித்து அந்த சபரிமலை நோக்கி, அந்த பகவானை நோக்கி நீங்கள் சென்றால் நிச்சயமாக உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையுமே கொடுப்பார். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா? சபரிமலைக்கு விரதம் இருந்து, கடுமையான விரதம் இருந்து பகவானை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக குழந்தை வரம் கிடைக்கும். பகவான் ஐயப்பன் அந்த அரண்மனைக்கு போன நேரத்திலேயே பந்தள மன்னருக்கு ஒரு குழந்தையே பிறந்துச்சு. அந்த நேரத்துல பந்தளத்தினுடைய ராஜகுமாரியாக இருக்கக்கூடிய கோப்பெரும் தேவிக்கு வந்து ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. பகவான் ஐயப்பன் குழந்தை வரம் தரக்கூடிய உன்னதமான தெய்வம். குழந்தை வரம் தர்றதுல பகவான் ஐயப்பனை மிஞ்சிய மற்றொரு தெய்வமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம்.
நிறைய பக்தர்கள்கிட்ட நீங்க கேட்டு பார்க்கலாம். பல பக்தர்கள் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு மாலையிட்டு அவரது திருவடியினை தேடி அவரை அடைந்து தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுக்கு ஒரு வாரிசு வாய்க்க பெற்ற பக்தர்கள் பல பேர் இருக்கிறார்கள். இதனை அனுபவபூர்வமாக உணர்ந்த பக்தர்களும் பல பேர் இருக்கிறார்கள். நீங்க நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்க்கலாம். பகவான் ஐயப்பன் கோவிலுக்கு போன பிறகுதான் எனக்கு குழந்தை வரம் கிடைச்சது. பல வருஷங்களாக நான் குழந்தை வரம் இல்லாம இருந்தேன். ஆனா அவருடைய சன்னதியை நான் என்றைக்கு மிதிச்சேனோ அன்றையில இருந்து என்னுடைய வாழ்க்கையில ஏற்றம் கண்டது, எனக்கு குழந்தை வரம் கிடைத்தது, எனக்கு பின்பு ஒரு வாரிசு கிடைத்தது அப்படின்னு பல பேர் சொல்றதை நாம கேட்கிறோம். பல ஆண்டுகளாக திருமணமாகாம இருக்கக்கூடிய பக்தர்கள் சபரிமலை ஐயப்பனை வேண்டி உறுதியோன பக்தியோடு அவரை வேண்டி அவரை தொழுகின்ற பக்தர்களுக்கு திருமண வரம் கிடைக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை, நிரந்தரமான ஒரு வேலை இல்லை, நான் பார்க்கக்கூடிய வேலையில எனக்கு திருப்தி இல்லை, ஒரு மிகப்பெரிய தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னால முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிந்து உறுதியான பக்தியோடு சரியான விரதங்களை இருந்து அந்த பகவானை நோக்கி நீங்கள் சென்றால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலேயே ஏற்றத்தையும் வழங்குவார் அந்த பகவான் ஐயப்பன். பகவான் ஐயப்பனை வழிபட்ட பிறகு தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய தொழிலேயே பலவிதமான முன்னேற்றங்களை பக்தர்களும் பல பேர் இருக்கிறார்கள். எவ்வளவோ பேர் சொல்றாங்க, நான் சபரிமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற இடம் தெரியாம இருந்தேன், ஆனா இன்றைக்கு பல லட்சங்கள்ல நான் வந்து சம்பாதிக்கிறேன். அவருடைய காலடியில நான் என்னைக்கு நான் போய் விழுந்தேனோ அன்றையில இருந்து என்னுடைய வாழ்க்கையிலே ஏற்றங்களை இருக்கிறது அப்படின்னு பல பக்தர்கள் சொல்றாங்க. அப்படி பக்தர்களுக்கு கேட்டதையெல்லாம் கேட்டவாறே கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கக்கூடியவர் சபரிமலை ஐயப்பன். பகவான் கிட்ட நீங்க ஏதாவது கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டது நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் எதையுமே கேட்காம நீ மட்டுமே என் கூட இரு அப்படின்னு நீங்க நினைச்சு அவரை வேண்டினீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே கொடுப்பார். போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுப்பார். இதுக்கு மேல நம்ம என்ன கேட்கறது அப்படின்னு நீங்களே குழம்பி போய் நிற்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுப்பார் அந்த ஐயப்பன். ஆனால் கடுமையான விரதம், நிஜமான பக்தி, மனப்பூர்வமான அன்பு அந்த பகவானின் மேல் இருந்தால் உங்களுக்கு நிச்சயமாக தேவை அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே இருக்காது. அத்தனை தேவைகளையுமே நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கொடுப்பார் பகவான் ஐயப்பன். பகவான் ஐயப்பனினுடைய மிகப்பெரிய விசேஷமே இதுதான். பக்தர்கள் கேட்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அவசியமே கிடையாது. சபரிமலைக்கு வருடந்தோறும் போகக்கூடிய நிறைய பக்தர்கள் இருக்கிறாங்க. நீங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. சபரிமலைக்கு போகும் பொழுது பக்தர்கள் பலவிதமான வேண்டுதல்களோடு அந்த சபரிமலைக்கு போவாங்க. 18ஆம் படி தாண்டி சன்னிதானத்துக்கிட்ட போகும் பொழுது பகவான் கிட்ட அதை கேட்கணும், இதை கேட்கணும், ஐயப்பன் கிட்ட இதை கேட்கணும், அதை கேட்கணும், இந்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும், எனக்கு சீக்கிரமா திருமணமாகணும், குழந்தை பேர் கிடைக்கணும், தொழில லாபம் கிடைக்கணும் அப்படின்னு பலவிதமான சிந்தனைகளோடு அவரது சன்னதிகளை பக்தர்கள் நெருங்குவார்கள். ஆனால் அந்த பகவானினுடைய சன்னதிக்கு முன்னாடி போயிட்டு நின்று அவரை பார்க்கும் பொழுது எந்த விதமான வேண்டுதல்களையுமே யாராலையுமே கேட்கவே முடியாது. சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு மட்டும்தான் அந்த இடத்துல தங்களை மீறி உணர்ச்சி வசப்பட்டு சத்தம் போட்டு சரணகோஷத்தினை சொல்லி அங்கிருந்து நகர்ந்து வந்துருவாங்க. இந்த பக்கம் பகவானை தாண்டி வந்ததுக்கு அப்புறம் தான் யோசிப்பாங்க, பகவான் கிட்ட இதெல்லாம் கேட்க நினைச்சுமே ஆனா நாம எதையுமே கேட்கலையே அப்படின்னு அவங்க சிந்திப்பாங்க. அப்படி அந்த ஆத்மார்த்தமான தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் சபரிமலை. பக்தர்கள் தன்னை தானே தன்னுடைய உலக இன்பங்களையும் உலக வாழ்விகளையுமே மறந்து அந்த பகவானோடு லயிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடியது சபரிமலை சன்னிதானம். அதனால தான் அப்படிப்பட்ட இன்பங்களை, அப்படிப்பட்ட ஒரு ஆத்ம திருப்தியை தனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு தான் பல பக்தர்கள் அவருடைய சன்னதிக்கு முன்னாடி தவம் கிடக்கிறாங்க. கேட்டதை கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். எந்த விதமான சந்தேகமுமே உங்கள் மனதில துளி அளவு கூட இருக்கக்கூடாது. பகவான் நிச்சயமாக கொடுப்பார். பகவான் நிச்சயமாக நம்மோடு இருக்கிறார். பகவான் நம்மோடு இருந்து நம்மளை வழிநடத்துவார். பகவான் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் நான் செய்கிறேன். பகவான் இல்லாம எதையுமே நம்மளால செய்ய முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு உறுதியான பக்தியோடு அவர் மேல பாரத்தை போட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நடத்துங்கள். இன்றைக்கு மாலை அணிந்த ஐயப்பன்மார்கள் எல்லாருமே கடுமையான விரதத்தினை மனப்பூர்வமான பக்தியோடு அந்த ஐயப்பனை வழிபடுங்கள். ஒரு மண்டல காலம் விரதம் முடிந்து அந்த பகவானை தரிசனம் செஞ்ச பிறகு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். பகவான் உங்களுடனேயே இருந்து உங்களை வழி நடத்துவதை நீங்களே உணர்வீர்கள்.